நான் எங்கேருந்து வந்தவன் என்பது முக்கியமல்ல. ஆமென். நான் யார் மூலமாக வந்தேன், எங்கே வந்திருக்கிறேன் என்பதுதான் முக்கியம். அருமையான சகோதர சகோதரர்களே, இன்றைக்கு மனுஷன் அவனு அவனுடைய மனுஷிகள் அவனவனுடைய அமேன் அமேன் வரலாறை பற்றி பெரிதாக பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் எப்படி நாம் வந்திருந்தாலும் அமேன் யாருக்குள்ளாக வந்திருக்கிறோம், அமேன் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்க போவது என்ன என்று சொல்லி நாம் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். நாம் ஒருவேளை இந்த உலகத்தில் நாம் பிறந்து வளர்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் அந்த வாழ்க்கையானது நமக்கு இனிமையாக இருக்கிறதா, அற்புதமாக இருக்குதா, இல்லை அதிசயமாக இருக்கிறதா, இல்லை நமக்கு பலவிதமான ஆலோசனை கற்றுத்தருகிறதா என்று சொல்லி பார்த்தால் கற்றுதான் தருகிறது. ஆனால் மனதுக்கு நிம்மதி, சந்தோஷம் இந்த ரெண்டுமே நமக்கு தருகிறவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதனால தான் நாம் எங்கிருந்து வந்தது முக்கியமல்ல, யார்கிட்ட வருகிறோம். ஆமென். யாரிடம் செல்வோம் இறைவா என்று சொல்லி ஒரு பாடல் சொல்வது போல நாம் அவர்கிட்ட நாம் வரும்போது தான் அவர் நமக்கு வேண்டிய ஆலோசனை நமக்கு தருவார், நம்மளை வழி நடத்துவார். ஆமென்.